அரசு அலுவலர்களுக்கு நன்றி தெரிவித்த ஊராட்சி தலைவர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட களியனூர் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மூலம் பண்ணை குட்டைகள் அமைத்தல், குளங்களை தூர்வாருதல், புதிய குளங்களை அமைத்தல் போன்ற பணிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து பணிகள் செய்ய நிர்வாக அனுமதி அளித்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் நூறு விழுக்காடு பெண்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கினார். மாற்றுத்திறனாளிகளுக்கு முழு சம்பளம் முன்னூற்று பத்தொன்பது ரூபாய் வழங்கப்படுகிறது. மக்களின் வாழ்நிலைக்கு பிரதான தொழிலாக நூறு நாள் வேலை திட்டம் திகழ்கிறது. இந்த வேலையை நம்பித்தான் மக்கள் வாழ்நிலை அமைகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் சிறப்பான முறையில் திட்டத்தை ஊராட்சியில் செயல்படுத்தினர். இந்த திட்டத்தினை செயல்படுத்திட கிராம மக்கள் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு நல்கினார்கள். திட்டத்தை சிறப்பான முறையில் நிறைவேற்றி வருகிறோம். இதற்கு உதவி புரிந்த காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர், திட்ட இயக்குனர், வாலாஜாபாத் வட்டார வளர்ச்சி அலுவலர், உதவி பொறியாளர், பணி மேற்பார்வையாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் களியனூர் ஊராட்சி மன்ற தலைவர் வடிவுக்கரசி ஆறுமுகம் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்தார்.